வணக்கம். என்னடா இவன் ரஜினியின் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரான்னு ஒரு புதுசா ஒரு ப்ரோக்ராம் சொல்ல போறானே, நீங்க எல்லாம் பாக்குறீங்க. ஆமா, இது புது ப்ரோக்ராம் தான்.
இந்த எக்ஸ்ட்ராங்கிற வார்த்தை வந்து அது ஒரு மந்திரங்க. அது அந்த எக்ஸ்ட்ராங்கிறத நம்ம கரெக்டாக நம்ம வந்து பயன்படுத்தினா வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருக்கும்.
Rajinikanth மிகப்பெரிய superstar. அவர் அபூர்வராகங்கள் தொடங்கி இன்னைக்கு பேட்டை வரைக்கும் கலக்கிட்டு இருக்காரு. என்னடா இது இவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டார்னு எல்லாருமே ஆச்சரியம். அவருடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னு இங்க அவர் வந்து மகர ராசி, சிம்ம லக்னம், அவர் காலசர்ப்ப யோகம், அதிர்ஷ்டம். அவருக்கு ஸ்டார்ட் ஆன ராகு திசையிலிருந்து சனி திசை, குரு திசை, இன்னைக்கு புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் அவர் கலக்கலன்னு கலக்கிக்கிட்டே இருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய டெடிகேஷன், அவர் கடவுள் மேல வச்சிருக்க நம்பிக்கை. அவர் கொஞ்சம் சார்ஜ் ஆகுனா கூட நேரா இமயமலைக்கு சார்ஜ் ஏத்திட்டு இருந்தார். அந்த பவர் அவருக்கு அதிகமாகவே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் நடிச்ச படம் அபூர்வ ராகங்கள், எல்லாருக்கும் தெரியும். கே பாலச்சந்தர் சார் தான் அறிமுகப்படுத்தினார். ஃபர்ஸ்ட் டே அவர் ஷூட்டிங் வந்து நடிச்சிட்டு இருக்கும்போது பாலச்சந்தர் சார் நாகேஷ் கேட்டாரு, நாகேஷ் இந்த பையன் எப்படி இருக்கான், தேர்வானா அப்படின்னாரு. இல்லை நாகேஷ் சொன்னாரு, என் பாலு அவன் கண்ணை பார்த்தேன்டா, கண்ணில் பவர் இருக்குடா, அவன் பெரிய ஆளா வருவான் பாருன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அவர் தான் superstar, இல்லை சந்தேகமே கிடையாது. ஆனா rajini சார் வந்து பாலச்சந்தருக்கு வந்து நன்றி கடன்பட்டிருக்காருங்கிறது உண்மை. ஆனா அதை விட இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, யாருக்குமே தெரியாத விஷயம், அவர் சிவகுமாருக்கும் ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் superstar ஆனதுக்கு காரணம் சிவகுமார் சார் தான் நான் சொல்லுவேன். மகரிஷி சாருடைய நாவல் தான் போனா ஒரு கேள்விக்குறி. இதை பத்தி சார் படமா எடுத்தாரு. S P Ram sir direction, Ilaiyaraaja sir music, Rajinikanth, Sivakumar, Sumitra எல்லாம் நடிக்கிறாங்க. முதல்ல வந்து பாசிட்டிவ் கேரக்டர் சிவகுமாரையும் Rajinikanth நெகட்டிவ் கேரக்டரும் போட்டிருந்தாங்க. ஏன்னா அப்போ rajini சார் வந்து வில்லனா தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. சிவகுமார் சார் வந்து இந்த மகரிஷி எழுதின அந்த போனார்கள், நான் படிக்கணும் சார், நான் படிச்சு பார்த்துட்டு கதையை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு நான் நடிக்கிறேன் சார்ன்ட்டார். பார்த்து படித்த உடனே சார் யூஸ்ஃபுல்லாகவே பாசிட்டிவ் கேரக்டர் இருக்கு, நெகட்டிவ் கேரக்டர் நான் நடிக்கிறேன், பாசிட்டிவ் கேரக்டர் Rajinikanth போடுங்கன்ட்டார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஷூட்டிங் பண்ணாங்க. ஏன்னா அப்பெல்லாம் rajini சார் வில்லனா தான் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இதுல வந்து பாசிட்டிவ் கேரக்டர் ஆக்ட் பண்ணது படம் ரிலீஸ் ஆச்சு. படம் என்னன்னா சூப்பர் சூப்பர் ஹிட். ராஜகோபால் தியேட்டர்ல 100 நாள் பக்கத்து ஆபீஸ்ல இருந்த தேவர் போய் இந்த படத்தை பார்த்துட்டு, ஐயோ படம் சூப்பரா இருக்கு, இந்த Rajinikanth சூப்பரா நடிச்சிருக்காரு, ஆபீஸ்க்கு வர சொல்லியான்னு சொல்லி வர சொல்லிட்டாரு. மறுநாள் Rajinikanth தான் ஆபீஸ்க்கு போறாரு. பார்த்தாரு, பேசினார். தம்பி என் 3 படத்துல நீ தான் ஹீரோ, இந்த அப்படி 3 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் அப்படின்னு சொன்னாரு. உடனே எம்ஜிஆர் கட்டப்பட்டு வச்சிருந்த அந்த காஸ்டியூம்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, வேட்டைக்காரன் கெட்டப்ல, அந்த வேட்டைக்காரன் எம்ஜிஆர் ஏறுற குதிரை இதெல்லாம் தூக்கி வச்சு தாய் மீது சத்தியம்னு உட்கார வச்சு பாட்டு படமாக்கி படம் எடுத்து ரிலீஸ் பண்ணா சூப்பர் ஹிட். அவ்வளவுதான். அந்த எம்ஜிஆர் ரேஞ்சில் குதிரையில் ஏறி உட்கார்ந்ததும் இன்னைக்கு வரைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாரா மற்றொரு எம்ஜிஆர் தான் இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. rajiniyen extra extra extra.
Extra பேசக்கூடாது, எக்ஸ்ட்ரா சாப்பிடக்கூடாது, எக்ஸ்ட்ரா தூங்கக்கூடாது.
எக்ஸ்ட்ரா புகழக்கூடாது, எக்ஸ்ட்ரா திட்டக்கூடாது, எக்ஸ்ட்ரா அட்வைஸ் பண்ணக்கூடாது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும், பணத்துக்கு மட்டும் இந்த எக்ஸ்ட்ராங்கிற வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த உலகத்துக்கு. ஏன்னா ஒரு விஷயம், நான் ஒரு உண்மையை இப்ப நான் சொல்றேன். சத்யா மூவிஸ்ல வந்து மூன்று முகம்னு ஒரு படம் எடுத்தாங்க, rajini சார் ஹீரோவை வச்சு. ஜெகநாத் சார் டைரக்ஷன், பீட்டர் செல்வகுமார் கதை வசனம், சங்கர் கணேஷ் மியூசிக். இந்த படத்துல வந்து முதல்ல வந்து இதோடைய டைட்டில் வந்து அலெக்ஸ் பாண்டியன். அலெக்ஸ் பாண்டியன் தான் கதை சொல்லியிருந்தார் பீட்டர் சார். அதுல வந்து முதல்ல கதை சொல்லும்போது ரெண்டே ரெண்டு கேரக்டர், Rajinikanth டபுள் ஆக்ட், அதான் அலெக்ஸ் பாண்டியன் கதை. அப்பா பையன் டபுள் ஆக்ட்ல தான் கதை சொல்லியிருந்தாரு. இவர் வந்து அப்பனை கொலை பண்ணிடுவான், பையன் வந்து பழி வாங்குறான்னு ரீஇன்கார்னேஷன் வந்து பேஸ். அதை பண்ணிட்டு ஷூட்டிங் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருக்கும்போது இது கதை கொஞ்சம் வீக்காக இருக்க மாதிரி இருக்குன்னு இன்னொரு Rajinikanth வந்தார். இன்னொரு ட்ராக் பண்ணி 3 Rajinikanth ஆக்கி படத்துக்கு டைட்டில் வந்து மூன்று முகம்னு வச்சாங்க. படம் சூப்பர் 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 ஹிட்டு. படம் முடிஞ்சிச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, ஜனங்கள்லாம் ஓஹோன்னு பார்த்து ரசிச்சாங்க. படம் முடிஞ்சதும் Rajinikanth சத்யா மூவிஸ் ஆஃபீஸுக்கு வந்தார். வந்து, சார் நான் வந்து நடிச்சிட்டேன், இந்த படத்தில் நீங்கள் கேட்டது 30 நாள் 35 நாள் தான் டேட்டு, ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு கேரக்டரை வச்சு ஒரு 10 நாள் எக்ஸ்ட்ரா நடிச்சிட்டேன், அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா எனக்கு சம்பளம் கொடுக்கணும் சார்னு சொல்லி எக்ஸ்ட்ரா சம்பளம் வாங்கிட்டு போயிட்டார். இதுதான் Rajinikanth இன் எக்ஸ்ட்ரா சம்பளம், எக்ஸ்ட்ராவின் பணம். இந்த பணத்துக்கு மட்டும் எக்ஸ்ட்ராங்கிற வேலை இல்லை. அதனால உங்களை நான் அடுத்த ப்ரோக்ராம் சந்திக்கிறேன்.